இப்போ நாங்கள் புரத பரிசோதனையை செய்து பார்க்க போகிறோம். இதில் மீன் கரைசல் எடுத்திருக்கிறோம். மீன் கரைசலுக்கு சோடியம் ஐதராக்சைட் ரெண்டு மில்லி லிட்டர் போட்டுட்டு செப்பு சல்ஃபேட்டு சில துளிகள் போட்டு பார்க்கும் பொழுது எங்களால் நிறமாற்றத்தை ஊதா அல்லது கருநீல நிறம் மாதிரியான ஒரு நிறமாற்றத்தை இங்கு இனங்காணலாம். இது ஒரு மீன் கரைசல். இதில் நாங்கள் போட்டு பார்க்க போகிறோம் மேற்கூறிய பரிசோதனை பொருட்களை எவ்வாறு நிறமாற்றத்தை காட்டுகிறது என்று. முதலாவது இங்கே போட போகிறது வந்து சோடியம் ஐதராக்சைடு கரைசல். சரி, சோடியம் ஐதராக்சைடு கரைசல் போட்டாச்சு. இது பிறகு நாங்கள் போட போகிறது செப்பு சல்ஃபேட்டு கரைசல். இங்கே நீங்கள் பார்க்கலாம் ஊதா நிறம் தோன்றியிருக்கிறது. ஆகவே மீனில் புரதம் இருக்கிறது இருக்கின்றது என்ற முடிவுக்கு வரலாம். அதோடு உங்களுக்கு மேலும் ரெண்டு விஷயங்கள் இப்போ தெரியும். புரத பரிசோதனைக்கு தேவையான ரசாயன பதார்த்தங்கள் முதலாவது வந்து சோடியம் ஐதராக்சைடு கரைசலும், பெருமளவு சோடியம் ஹைட்ரோ ரெண்டு மில்லி லிட்டர் சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசல் போட்டால் சில துளி அளவு செப்பு சல்ஃபேட் போடணும். இந்த ரெண்டு பரிசோதனை பொருளையும் பயன்படுத்தி ஒரு உணவில் அல்லது ஒரு மாதிரி பொருளில் புரதம் இருக்கிறத நாங்கள் இனம் கண்டு கொள்ளலாம்.